அனைவருக்கும் வணக்கம். I am Vasuki. நம்ம வந்து ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம் மேக்ஸ் ரீசனிங்கில். அதை ரெண்டு வீடியோஸ் இதுக்கு முன்னாடி பார்த்தோம். இது வீடியோஸ் நம்பர் 3. நம்ம வந்து ஃபஸ்ட் Sum போகலாம். நேற்று வரைக்கும் டைஸ் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ என்னென்னா எழுத்துக்கள், எழுத்து தொடர் வரிசை அதிலேருந்து பார்க்குறோம். இப்போ ஃபஸ்ட் Sum பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட் Sum நான் செய்ய போகிறேன். அடுத்து இருக்க எல்லா சம்மும் நீங்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணி ஆன்சர் என்னன்னு கமெண்டில் சொல்ல போகிறீங்க. ஏபிசிடி இந்த மாதிரி நம்பர் சீரீஸ் வந்தாலே தெரியும். நம்ம வந்து பொசிஷன்ஸ் முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ஏலேருந்து இசட் வரைக்கும் உள்ள, இப்போ ஏ வந்து ஃபஸ்ட்டு, இசட் வந்து 26th number, 26th position. எத்தனாவது நம்பர் அப்படின்றத 1லேருந்து 26 நம்பர்ஸுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி இணை அதற்கு இணையாக இருக்கும். இப்போ இசட்க்கு இணையான இது என்னன்னு கேட்டால், இங்கே பிக்கு வந்து ஒய், சிக்கு வந்து எக்ஸ், டிக்கு வந்து அப்படி அடுத்தடுத்து என்ன வருதோ இங்கே கடைசியாக 13 13ஆக பிரிச்சிருப்போம். இந்த வரைக்கும் கண்டினியூ ஆகி ஃபஸ்ட்டு 13 நம்பர், அதை ரிவர்ஸ்லேருந்து அடுத்த 13 நம்பர்ஸ் எழுதி இந்த மாதிரி நம்ம இணையான எண் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி பார்க்கும்போது இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, complete the series 1ZA 3YB 6XC 10WD. இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துட்டு என்ற வரிசையை நிரப்புக. கொஷின் மார்க் இங்கே வச்சுருக்காங்க. அப்போ அடுத்து என்ன வரும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இங்கே ZA பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நம்பர் முன்னாடி போட்டிருக்காங்க, முன்னாடி நம்பர் லாஸ்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு இணையான என்ன பக்கத்தில் பக்கத்தில் எழுதியிருக்காங்க. கடைசி ரிவர்ஸ்லேருந்து எழுதியிருக்காங்க. இப்போ ஒய்க்கு இணையானது பி, பட் ஆனால் ஒய்யை முன்னாடி எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இங்கே நம்பர்ஸும் 1லேருந்து 3 ஆயிருக்கு, அப்புறம் 3லேருந்து 6 ஆயிருக்கு. அதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 3 6 10, அடுத்து என்ன வரும்னு தெரியாது. இப்போ இதுக்கு இதுக்கு இடையில என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா +2ஆல் ஆட் ஆயிருக்கு. அப்போ 1 + 2 3, 3 + 3 6, 6 + 4. அப்போது இங்கே மேலே என்ன ஆகிட்டு வந்திருக்கு, 2 3 4 அப்படின்னு ஆட் ஆகிட்டு வந்திருக்கு. அப்போ அடுத்து என்ன நம்பர் ஆட் ஆகும், +5. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன கிடைக்கும், 15. 10 கூட 5 ஆட் பண்ணோன்னா நம்மளுக்கு 15 கிடைக்கும். அந்த நம்பர்ஸ் அடுத்து இருக்க லெட்டர்ஸ் எப்படி எழுதுறதுன்னு பார்த்தீங்கன்னா ZA YB XC அப்படின்னு எழுதியிருக்காங்களா, இணையான லெட்டர்ஸ் எழுதிட்டே போயிருக்காங்க. எக்ஸ்க்கு அடுத்து ரிவர்ஸில் இருக்க நம்பர் டபிள்யூ, ஆனால் சிக்கு ஃபார்வர்டாக இருக்க நம்பர் +1 கூட்டினோன்னா இருக்கிற நம்பர் டி. அப்புறம் டிக்கு ஃபார்வர்டாக இருக்க நம்பர் என்னவாக இருக்கும், ஈயாக இருக்கும். அப்போது இ இங்கே வரும். இங்கே பார்த்தீங்கன்னா டபிள்யூக்கு பின்னாடி இருக்கிற நம்பர் என்னவாக இருக்கும், அதாவது ரிவர்ஸில் இருக்கிற நம்பர் என்னவாக இருக்கும், பேக்வேர்டில் வி இருக்கும். அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? 15 VE அப்படின்னு கிடைக்கும். ஆப்ஷன்ல இங்கே இருக்கா ஆப்ஷன் டி. சீக்கிரமாக முடிஞ்சா? இது வேறு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் நம்பர்ஸில் என்னென்ன பொசிஷன்ஸ் 1லேருந்து 26 வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு இணையானது ஞாபகம் வச்சுக்கணும். எப்படி கேட்டாலும் எத்தனாவது லெட்டர்ஸ்ன்னு சொல்ல தெரிகிற அளவுக்கு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கண்டிப்பாக அதுலேருந்து வரும். நம்பர் சீரீஸ், லெட்டர் சீரீஸ் வந்து கண்டிப்பாக வரும். அடுத்து நெக்ஸ்ட் சம் பாருங்கள். நீங்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணி சொல்ல போகிறீங்க. அடுத்து எல்லாமே கொடுக்கப்பட்ட தொடரில் கோடிட்ட இடத்தில் இருக்க வேண்டிய எழுத்துக்கள் யாவை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல இருக்க வேண்டிய எழுத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது எப்படி எடுத்திருக்காங்கன்னு. நீங்கள் பார்த்து நம்பர்ஸ் கூடயும் சம்டைம்ஸ் ரிலேட் பண்ணி பாருங்கள். பார்த்து ஆன்சர் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ப்ராக்டிக்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆக்சுவலாக ரீசனிங் மட்டும் நான் 60 வீடியோஸ் போட்டிருக்கேன். ஒவ்வொரு வீடியோஸ்லையும் அஞ்சு அஞ்சு சம் மாதிரி 300 300+ வீடியோஸ் போட்டிருக்கேன் நான். அதெல்லாம் அந்த இதுலேருந்து தான் இப்போ உங்களுக்கு கொஸ்டின் எடுத்துகிட்ருக்கேன். இது ஏன் உங்களுக்கு கொஸ்டின் வைக்கிறோன்னா நீங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். அடுத்தடுத்து சம் போட்டு பாருங்கள். கம்ப்ளீட் the following, கீழ்கண்ட அதை நிறைவு செய்கன்னு இருக்காங்க. பாருங்கள் என்ன லெட்டர்ஸில் எங்கே வேரி ஆகுது, அடுத்த ரெண்டு லெட்டர்ஸ் என்னன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா find the missing alphabet in the சீரீஸ்னு கேட்டிருக்காங்க. வரிசையில் விடுபட்ட எழுத்தை காண்க. அடுத்து ஃபைண்ட் the next letter, அடுத்து என்னன்னு சொல்லி கண்டறிய சொல்லியிருக்காங்க. இது ஆறுக்கு எந்த லெட்டர் வரும், எத்தனாவது நம்பரில் அது இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதுக்கடையில் இருக்க டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். கண்டுபிடிச்சிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தாலும் ஓகே. எல்லோரும் எக்ஸாம் ஃபியரில் இருப்பீங்க, அதெல்லாம் தேவையில்லை. Practice makes man perfect. Practice தான் எல்லாமே. கண்டிப்பாக ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. ஆன்சர் பார்த்துட்டு கமெண்டில் என்னென்னு ஆன்சர் பண்ணுங்கள். And thanks to all.